முருகாசரணம். வேலனின் வேறு பெயர்களும் அதன் விளக்கமும். ஆறுமுகம். ஈசனாம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்ற ஐந்துடன் அதோமுகமும் சேர்ந்து ஆறு முகமானது. குகன் குறிஞ்சி நில தெய்வம். மலை குகைகளில் கோயில் கொண்டதால் குகன். குமரன் மிக உயர்ந்தவன். இளமையை எப்போதும் உடையவன். பிரம்மச்சாரியாவான். முருகன் முருகு அழகு என்று பொருள். எனவே முருகன் ஒப்பற்ற பேரழகன். குருபரன் கு அஞ்ஞான இருள் அஞ்ஞா கு அஞ்ஞான இருள் ரு நீக்குபவர். ஆன்மாக்களின் அறியாமையை இருளை அகற்றுபவன். குரு சிவனுக்கும் அகத்தியருக்கும் அருணகிரிக்கும் குருவாய் நின்று பிரணவத்தை உபதேசித்தவன் குருநாதன். காங்கேயன் கங்கையின் மைந்தன். கார்த்திகேயன் கார்த்திகை பெண்களால் வளர்ந்தவன். கந்தன் கந்து யானை கட்டும் தறி. கந்தன் ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடாய் இருப்பவன். பகைவர் வலிமையை அழிப்பவன். ஸ்கந்தன் தோள் வலிமை மிக்கவன். ஆறு திருமேனியும் ஒன்றானவன். கடம்பன் கடம்ப மலர் மாலை அணிந்தவன். சரவணபவன் சரம் நாணல் வனம் காடு பவன் தோன்றியவன். நாணல் மிக்க தண்ணீருடைய காற்றில் தோன்றியவன். சுவாமி ஸ்வம் சொத்து. எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் சொத்தாக உடையவன். சுவாமி என்ற பெயர் முருகனுக்கு மட்டுமே உரியது. சுவாமி உள்ள மலை சுவாமிமலை. சுரேஷன் தேவர் தலைவன் சுரேஷன். செவ்வேல் செந்நிறமுடையவன் ஞானச் செம்மை உடையவன். கேந்தன் செந்தளில் பிழம்பாய் இருப்பவன். சேயோன் சேய் குழந்தை குழந்தை வடிவானவன். விசாகன் விசாக நட்சத்திரத்தில் ஒளியாய் உதித்தவன். வேலவன் வேலன் வெல்லும் வேலுடையவன். அறிவாக ஞான வடிவாக விளங்கும் வேல் கூர்மை அகலம் ஆழம் என்னும் மூன்றும் உடையது. முத்தையன் பிறப்பிலே முத்து ஒளியுடையது. மற்ற மணிகளை பட்டை தீட்டினால்தான் ஒளிரும். எனவே இயல்பாகவே ஒளிர்பவன் முத்தையன். ஸ்மோ சோமாஸ்கந்தன் சா உமாஸ்கந்தன் சிவன் உமை முருகன். சத்து சிவம் சித்து உமை ஆனந்தம் கந்தன். முருகன் ஆனந்த வடிவானவன். சுப்பிரமணியன் சு மேலான பிரம்மம் பெரிய பொருளிலிருந்து நியம் தோன்றி ஒளிர்வது. மேலான பெரிய பிரம்மத்திலிருந்து தோன்றி ஒளிர்பவன். வள்ளற்பெருமான் முருகன் மண்ணுலகில் அவதரித்த வல்ல இச்சா சக்தி மூலம் இக நலன்களையும் விண்ணுலக மங்கை தெய்வயானை கிரியாசக்தி மூலம் பரலோக நலன்களையும் வேலின் மூலம் ஞான சக்தியையும் ஆகிய மும்மை நலன்களையும் முக்தி நலன்களையும் வழங்குகிறார்கள். ஆறுபடை வீடுடையன். மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசுத்தி ஆக்னை என்ற ஆறு ஆதாரங்களை அறுபடை வீடுகளாக உடையவன். மயில் வாகனன். மயில் ஆணவம், யானை கன்மம், ஆடு மாயை இந்த மூன்றையும் அடக்கி வாகனமாய் கொண்டவன். தமிழ் என்றால் முருகன், முருகன் என்றால் தமிழ். இரண்டையும் பிரிக்க முடியாத அளவுக்கு இணைந்தே இருக்கும். உதாரணமாக பன்னெண்டு உயிரெழுத்து என்பது முருகனின் பனிரெண்டு தோள்களை குறிக்கும். பதினெட்டு மெய்யெழுத்து என்பது முருகனின் பதினெட்டு கண்கள். முருகன் சிவனது நெற்றி பொறியிலிருந்து தோன்றியவர் என்பதால் இவரது ஒவ்வொரு முகத்திலும் இவருக்கும் நெற்றிக்கண் உண்டு. ஆறு இன எழுத்து என்பது ஆறு முகங்களை குறிக்கும். அக் என்ற ஆயுத எழுத்து வேலை குறிக்கும். இந்த வேலை வணங்குவதிலேயே வேலையாக கொண்டால் வாழில் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பாம்பன் சுவாமிகளின் விளக்கம். ஓம் சரவணபவ பரமாத்ம வடிவம் சித்தியாகும். ஐம் சரவணபவ வாக்கு வன்மை சித்திக்கும். சௌசரவணபவ உடல் வன்மை சிறக்கும். க்லீம் சரவணபவ உலகம் தன் வயமாகும். ஸ்ரீம் சரவணபவ செல்வம் சிறக்கும். நன்றி.